Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபி தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கடாய் அடுப்பில் வச்சுட்டு கடுகு, உளுந்து, சீரகம், வத்தல், கருவேப்பிலை தாளிச்சிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி, 1/4 கிலோ கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் பச்சை கலர் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். எந்த கத்திரிக்காயில் வேணாலும் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இங்கிட்ட வந்து மட்டன் மசாலா, வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா, தேவையான அளவு கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம தாளித்ததில் பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா சேர்த்து செய்யும்போது அதோட வாசனை சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதக்கின உடனே தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதக்கின உடனே கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். எந்த கத்திரிக்காயில் வேணாலும் இந்த வறுவல் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் வறுவல் தான் செஞ்சிட்ருக்கோம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ரசம் சாதத்தோடு தொட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ மூடி வச்சு வதக்கணும். இப்போ ஓப்பன் பண்ணி மறுபடியும் கிண்டிக்கலாம். நம்ம தண்ணியே சேர்க்க தேவையில்லை, மூடி வச்சு மூடி வச்சு தான் வதக்கணும். 5 நிமிஷம் மறுபடியும் மூடி வச்சுருக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ மட்டன் மசாலா, வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா, தேவையான அளவு கல் உப்பை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சூப்பரான கத்திரிக்காய் வறுவல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதை மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சிக்கன் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா எது வேணாலும் நம்ம சேர்த்து செய்யலாம். அதோட வாசனையும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.